அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான அமலாக்கத்துறை காவல் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிப்பு. அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் நான்கு நாட்கள் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் மீதான அமலாக்கத்துறை காவல் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலும் நான்கு நாட்கள் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மதுபான கொள்கை முறைகேட்டு வழக்கில் கைதான அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பு இணைப்பில் இணைகிறார். டார்வின், சொல்லுங்க, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறையின் காவல் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன வழங்குங்க.
டெல்லியில் இருக்கக்கூடிய மதுபான கொள்கை சம்பந்தமாக அந்த விவகாரத்தில் ஊழல் நடந்தப்பட்டதாகவும் அது தொடர்பான அந்த கொள்கை வகுப்பதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாகவும் ஒரு புகார் என்பது எழுந்ததை அடுத்து இது தொடர்பாக அமலாக்கத்துறையில் ஒரு வழக்கை பதிவு செய்து விசாரித்து வந்தது. குறிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை உள்ளிட்ட அந்த கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர்களான மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதே போன்று இந்த விவகாரத்தில் தெலுங்கானா முன்னாள் முதல்வருடைய சந்திரசேகர் ராவுடைய மகளான கவிதாவும் கைது செய்யப்பட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக இந்த விவகாரம் தொடர்பாக ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி அமலாக்கத்துறையினர் ஒன்பது சம்மனை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அந்த சம்மனுக்கு அவர் நேரில் ஆஜராகாமல் பல்வேறு பதில் கடிதங்களை அவர் எழுதியிருந்தார். குறிப்பாக தன்னை கைது செய்வதற்காகத்தான் இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுப்பதாகவும், மேலும் இந்த ஆதாரம் இல்லாத ஒரு வழக்காக இருக்கிறது என்ற உள்ளிட்ட பல்வேறு விளக்கங்களை அறிவித்திருந்தார். ஆனால் அது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது சம்மனுக்கு ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவு என்பதும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டில் சோதனை செய்து கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவருக்கு முதலில் ஆறு நாட்கள் அமலாக்கத்துறை காவல் என்பது வழங்கி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆறு நாள் காவல் முடிந்து பல்வேறு கட்ட விசாரணைக்கு பின்பாக இன்று ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவர் தானே பல்வேறு விஷயங்களை ஆஜராகி விளக்கம் அளித்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விவகாரம் தன் மீதான குற்றச்சாட்டுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, கைது முகாந்திரம் இல்லாமல் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆம் ஆத்மி கட்சியை அழிப்பதற்காக என்ற நோக்கில் தான் அமலாக்கத்துறை செயல்படுகிறது என்று தெரிவித்திருந்தார். மேலும் அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையை பொறுத்தவரைக்கும் இந்த விவகாரத்தில் பல்வேறு ஆதாரங்கள் தனக்கு சாதகமான விஷயங்கள் இருந்த போதிலும் அதனை மறைத்திருப்பதாக ஒரு விஷயங்களை ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். மற்றும் முதல்வர் இல்லத்திற்கு அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் வந்து ஆவணங்களை பார்ப்பார்கள், அந்த வாக்குமூலம் எல்லாம் ஒரு முதல்வரை கைது செய்வதற்காக போதுமானதா என்று ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி கட்சியை சீர்குலைப்பதற்காகத்தான் இது போன்ற விஷயத்தை அமலாக்கத்துறை மேற்கொள்ளுகிற மேற்கொள்கிறது. மேலும் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் நன்கொடை பாஜகவுக்கு அளித்த சரத் சரத் ரெட்டிக்கு சரத் ரெட்டி மீது அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் ஏன் அந்த கட்சிக்கு வாக்கு நன்கொடை கொடுத்த பின்னர் அவர் அது ஏன் விசாரிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இந்த வாதத்திற்கெல்லாம் அமலாக்கத்துறை தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது நிலையில் முதல்வர் என்பவர் ஒரு சட்டத்திற்கு உட்பட்டவர் தான், அவரும் சராசரி மனிதன் தான், அவர் சட்டத்திற்கு மேலானவர் அல்ல என்ற விஷயத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். மேலும் கூடுதலாக ஆறு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்காக அனுமதியும் கோரப்பட்டது. இதனை அடுத்துதான் இந்த வழக்கினுடைய உத்தரவு என்பது சற்று நேரத்திற்கு பின் ஒத்திவைத்த பின்பாக தற்போது ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மேலும் நான்கு நாட்கள் அமலாக்கத்துறையில் காவலில் சென்று காவல் அளிப்பதாக ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதன் பின்பாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி அளவில் நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்றும் ரோஸ் அவென்யூ நீதிமன்றமானது தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. ரம்யா.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறையின் காவல் மேலும் நான்கு நாட்களுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தால். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின் ஜியோ.